Praise the Lord. மத்தேயு 14ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது, பேதுரு படவை விட்டு இறங்கி இயேசுவினிடத்தில் போக ஜலத்தின் மேல் நடந்தான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, பொங்கி எழுந்த கடல் அலையை மிதித்து சீறி எழுந்த புயல் காற்றை எதிர்த்து கடலின் மீது நடந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அவன் நெருங்குகிறதை இந்த சம்பவத்திலிருந்து நாம் பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்துவை நெருங்க வேண்டுமேயானால், அவரை காண வேண்டுமேயானால், அவர் கொடுக்கிற ஆசீர்வாதத்தை அற்புதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டுமேயானால், அநேக பாடுகளையும் சோதனைகளையும் மேற்கொண்டு வர வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. பிரியமானவர்களே, சீஷர்களை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, நீங்க படகுல ஏறி அந்த கரைக்கு போங்க அப்படின்னு துரிதப்படுத்தினார் என்று வேதத்துல நாம் வாசிக்கிறோம். துரிதப்படுத்தினார்னா அவசரப்படுத்துறார், சீக்கிரமா போங்க, அந்த கரைக்கு போங்கன்னு சொல்லி அவசரப்படுத்தி அனுப்பிட்டு இவர் இந்த கரையில தனித்திருந்தார், ஜெபித்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆண்டவருக்கு கடலால பொங்கி எழப்போகுதுங்கிறது தெரியும், காற்று சீறி எழும்ப போகுது அப்படிங்கிறதும் தெரியும். இதையெல்லாம் தெரிந்திருந்தும் ஆண்டவர் சீஷர்களை அவசரப்படுத்தி அந்த சூழ்நிலைக்குள்ளாக உந்தி தள்ளுகிறாரே ஆனால் அதனுடைய நோக்கம் என்ன என்று சொல்லி நாம் அறிந்து கொள்ள வேண்டியது அவசியமாயிருக்கிறது. பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவையும் சீஷர்களையும் குற்றப்படுத்துவதே, குறை கண்டுபிடிப்பதே பரிசேயர் வேதபாரகருடைய வேலையாயிருந்தது. சீஷர்களை குற்றப்படுத்தும் போதெல்லாம் உங்க சீஷருங்க ஓய்வு நாள்ல கதிர்களை கொய்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, அது தப்பு இல்லையா அப்படின்னு ஒரு குற்றம். உங்க சீஷர்கள் கை கழுவாம சாப்பிடுறாங்க, அது தப்பு இல்லையா அப்படின்னு ஒரு குற்றம். உங்க சீஷர்கள் உபவாசம் இருக்க மாட்டாங்களா? யோவானுடைய சீஷர்கள் இருக்காங்க, பரிசேயருடைய சீஷர்கள் இருக்காங்க, உங்க சீஷர்கள் உபவாசம் இருக்க மாட்டாங்களா, அது தப்பு இல்லையா இப்படின்னு ஒவ்வொரு தப்பா சீஷர்கள் மேல பரிசேயர்கள் கண்டுபிடிச்சு சொல்ல சொல்ல அது எல்லாத்துக்கும் சரியான பதிலை சொல்லி சொல்லி ஆண்டவர் அவருடைய வாயை அடைக்கிறத நம்ம பாக்குறோம். அடுத்தது அவரு உன் மேல குற்றம் சொல்ல சொல்ல சரியான பதிலை சொல்லி நான் எல்லார் வாயும் அடைக்கிறேன், நீ நல்லா சொகுசா இருந்துகிட்டு இருக்க, உனக்கு கஷ்டம்னா என்னன்னு தெரியல, நான் உன் கூடயே இருக்கிறதுனால நல்லா சுகமா வந்துகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் இந்த புயல்களுக்குள்ளாக இந்த அலைகளுக்குள்ளாக சீஷர்களை அனுமதிக்கிறார். பிரியமானவர்களை, அவங்க படகு ஏறி போயிட்டாங்க. அங்க கடல் எல்லாம் பொங்கி எழும்புது, அங்க புயலும் சீறி எழும்புது. அதுல படகு தத்தளித்து கொண்டிருக்கும் பொழுது அவர்கள் அழுது கதறுகிறார்கள், தவிக்கிறார்கள். அந்த நேரத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கடலின் மீது நடந்து வருகிறதை பார்க்கிறார்கள். ஏதோ ஒரு ஆவி வருகிறது என்று சொல்லி பயந்த பொழுது ஆண்டவர் சொல்றார், பயப்படாதீங்க, நான் தான் என்கிற ஒரு சத்தத்தை அவர் கொடுக்கும் பொழுது இவர்கள் கொஞ்சம் தைரியம் அடைந்தார்கள். ஆண்டவர் பக்கத்துல வர வர பேதுரு உற்று பார்க்கிறான். ஆண்டவரே, கடல் மேலையா நடந்து வர்றீங்க? பொங்கி எழுந்துகிட்டு இருக்கிற இந்த அலையில நாங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம், நீங்க அது மேல நடந்து வர்றீங்களே, நானும் உங்களை போல நடக்கணும், நடந்து வா, இறங்கி வா அப்படின்னு சொல்றார். பேதுரு அதே போல படகை விட்டு தன்னுடைய காலை கடல் அலையின் மீது வைக்கும் பொழுது அந்த அலையானது அமைதியாய் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களை, அலை மேல நடந்து ஆண்டவர்கிட்ட வருகிறான். பக்கத்துல வந்த உடனே அவனுடைய விசுவாசம் கொஞ்சம் குறைஞ்சு போயிருது. ஐயோ, இந்த அலைக்கு மேலையா தண்ணி மேலையா நான் நடக்கிறேன், எப்படி நான் நடக்கிறேன், உள்ள மூழ்கி போக மாட்டேனா அப்படிங்கிற ஒரு பயம் அவனுக்குள்ள வரும் பொழுது குனிஞ்சு பார்க்கறான். தண்ணிக்குள்ள அவன் மூழ்கி போகும் பொழுது ஆண்டவர் கரத்தை பிடித்து தூக்கி எடுக்கிறார். பிரியமானவர்களே, நாமும் கூட அப்படித்தான் சொகுசா சுகமா எந்த கஷ்டமும் இல்லாம இருக்கும் பொழுது தேவனுடைய வல்லமையையும் அவருடைய அன்பையும் ருசிக்க முடியாத ஒரு வாய்ப்பில நாம் வாழ்க்கையை கடத்தி கொண்டிருக்கும் பொழுது ஆண்டவர் இப்படிப்பட்ட கடல் அலையை நம்முடைய வாழ்க்கையில அனுமதிப்பது உண்டு. பொங்கி எழுகிற புயல் காற்றை நம்முடைய வாழ்க்கையில அனுமதிப்பது உண்டு. ஒண்ணு மாத்திரம் தெரிஞ்சுக்கோங்க, அனுமதிக்கிற ஆண்டவராகிய கர்த்தர் அதுல இருந்து மீட்டு எடுக்கிறவராகவும் நம்மோடு கூட இருக்கிறார். அலைகளுக்குள்ளாக புயல் காற்றுகளுக்குள்ளாக அனுமதிக்கிற ஆண்டவராகிய கர்த்தர் நம்மோடு கூட இருந்து அதிலிருந்து மீட்டு எடுக்கவும் அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். நமக்கு ஒரு சில பாடங்களை கற்றுக் கொடுக்க இப்படிப்பட்ட காரியங்களை அவர் அனுமதிக்கிறார் என்பதை மாத்திரம் நாம் மறந்து போக கூடாது. பிரியமானவர்களே, எந்த சூழ்நிலையாய் இருக்கட்டும், எப்படிப்பட்ட காரியமாக இருக்கட்டும், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவில விசுவாசம் உள்ளவர்களாக அவரை மாத்திரம் உறுதியாய் பற்றி கொள்ளுவோம். நம்முடைய பிரச்சனைகள் போராட்டங்களை மிதித்து அதன் மீது ஜெயத்தை எடுத்து நடந்து சென்று ஆண்டவரை நெருங்குவதற்கான ஒரு சூழ்நிலையை நாம் சந்திக்க முடியும். பிரியமானவர்களே, தேவன் தாமே நம் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமென்.